வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக கூட்டணியில் அமமுக கிரீன் சிக்னல் கொடுத்த எடப்பாடியார். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் வெற்றி பெற எடப்பாடி பழனிசாமி பல்வேறு வியூகங்களையும் வகுத்து வருகிறாராம். அதிமுக கூட்டணியில் அமமுக இணையுமா என்ற கேள்விக்கு காலம் கண்டிப்பாக பதில் சொல்லும் என அறிவுறப்பட்ட பதிலையும் அவர் அளித்துள்ளாராம். அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பின்னர் தான் அதிமுக தலைமையேற்றி நடத்தி வரும் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த அனைத்து தேர்தல்களுமே தோல்வியை சந்தித்து வருகிறாராம். அதாவது சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் என தொடர் தோல்விகளையே சந்தித்து வந்த எடப்பாடி அவர்கள் மிகுந்த சோகத்தில் இருந்து வருகிறாராம். ஆகையால் தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது கண்டிப்பாக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்பதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக இருந்து வருகிறாராம். அந்த வகையில் தான் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்களே உள்ள நிலையில் இபிஎஸ் அவர்கள் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறார். மட்டுமல்லாமல் அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி அமைக்கப்படும் என அடித்து கூறுகிறாராம். இனி பாஜகவுடன் எந்த காலகட்டத்திலும் கூட்டணி இல்லை என கூறி வந்த இபிஎஸ் அவர்களோ திமுகவை வீழ்த்ததே பாஜகவுடன் இணைந்துள்ளார் என்றும் எங்கள் கூட்டணியில் பெரிய கட்சி இணையப் போகிறது என்று எடப்பாடி பழனிசாமி கூறிய கருத்துக்களை தமிழக அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதாம். குறிப்பாக திமுகவை எதிர்க்கும் ஒற்றை கருத்துடைய கட்சி கூட்டணியில் இணையலாம் என விஜய்க்கு நாம் தமிழர் கட்சிகளுக்கும் அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளதாக எடப்பாடியார் கூறியுள்ளாராம். மட்டுமின்றி பிரபல தனியார் தொலைக்காட்சியில் எடப்பாடி பழனிசாமி அளித்த பேட்டியில் கூட அதிமுக தேர்தல் கூட்டணியில் அமமுக இணையுமா என்ற நெறியாத கேள்விக்கு எழுப்பினார். அதற்கு எடப்பாடி பழனிசாமியோ கண்டிப்பாக காலம் பதில் சொல்லும் என்று தெரிவித்திருந்தாராம். நெறியாளர் மீண்டும் உங்களுக்கு அதில் ஏதேனும் ஆப்ஷன் இருக்கிறதா என்று கேட்ட எடப்பாடி பழனிசாமியிடம் காலம் பதில் சொல்லும் என்று சிரித்துக்கொண்டே பதிலளித்து சென்று விட்டாராம். ஓபிஎஸ் அணியினர் காலில் விழுகிறோம் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்கிறார்களே, ஓபிஎஸ்ஐ சேர்த்துக் கொள்வீர்களா என்ற கேள்விக்கு கூட அதற்கு இபிஎஸ் அவர்கள் விவாதத்தில் காலம் கடந்துவிட்டது என்று ஒரே வரியில் முடித்து விட்டாராம். கடந்த காலங்களில் கூட டிடிவி தினகரை கடுமையாக எதிர்த்து வந்த எடப்பாடியின் தற்போது அதிமுக கூட்டணியில் அமமுக இல்லை என்று சொல்லாமல் காலம் பதில் சொல்லும் என்று கூறியுள்ளார். இந்த வார்த்தைக்கு பதில் என்னவென்று மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட 21 தொகுதிகளில் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளும் தோல்வியடைந்ததற்கு அமமுக தான் முக்கிய காரணம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அமமுகவுக்கு கண்டிப்பாக கூட்டணி குறித்து விவாதம் நடைபெறும் என்றும் கூறியுள்ளாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.